இந்த பேட்டர்ன் பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? இந்த பேட்டர்ன் எப்படி ரெடி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் இந்த பேட்டர்னை அழகாக ஸ்டிச் பண்ணலாங்க. உங்களோட ப்ளவுஸோட ஸ்லீவு எவ்வளோ இருக்குதோ அந்த லென்த்துக்கு போ ரெடி பண்ணணுங்க. இப்போ நீங்கள் வந்து அதோட லென்த்துக்கு என்ன சாரீ கிளாத்தில் ரெடி பண்ண போகிறீங்களா, இல்லை ப்ளவுஸில் மிச்சமான கிளாத்தில் ரெடி பண்ண போகிறீங்களா, போ வந்து என்ன சைஸுக்கு ரெடி பண்ணுறீங்க அப்படிங்கிறதையெல்லாம் ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிடுங்க. இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா 3 போ வச்சுருக்கோம். அது 2 போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ்லேயே மிச்சமான கிளாத்லேயே ரெடி பண்ணிக்க முடிஞ்சுது. ஒரு போவுக்கு மட்டும் நாங்கள் சாரீ கிளாத்தில் கட் பண்ணி எடுத்து அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோங்க. நீங்கள் ப்ளவுஸோட அந்த எண்டுக்கு இந்த எண்டுக்கும் லென்த்தாக வச்சு இந்த மாதிரி தாங்க இதையே அடிக்கணும். இதில் ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இந்த ப்ளவுஸுக்கு வந்து இந்த போ மட்டும் நீங்கள் பீஸ் எடுத்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா சரி, அதுக்கப்புறம் ரெடி பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸி. இந்த ரொம்ப லூஸ் விட்டுறக்கூடாது, கரெக்டாக பார்த்து பொறுமையாக இந்த மாதிரி நீங்கள் பூவை கரெக்டாக வச்சு அடிக்கணுங்க. கேப் எப்படி ஒரு போக்கு ஒரு போ வைக்கிறீங்களோ அதே மாதிரி கேப் வைக்கும்போது தான் கரெக்டாக வரும். இப்போ நான் 3 தான் வச்சுருக்கேன். பார்டர் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பெரிய போ வைக்கும்போது இன்னொன்று கூட வச்சுருக்கலாம். பார்டர் இருக்கிறதுனால 3 போ போதும் அப்படிங்கிறத விட்டுட்டோம். ஆனால் நீங்கள் வந்து இன்னொரு பார்டர் இல்லை அப்படிங்கும்போது இன்னொரு போ வைக்கலாம். கை லென்த்தாக இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். இல்லை போ எங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். அந்த ப்ளவுஸுக்கு எப்படி வச்சா நல்லாயிருக்கும், அந்த கஸ்டமருக்கு எப்படி அதை ஸ்டிச் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே நீங்கள் முடிவு பண்ணிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போவை வந்து ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு அடிச்சிருங்க. அடித்து முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் அதிகமாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த கிளாத்தை எல்லாம் அழுங்காமல் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு தையல் விட்டுருக்கு. ஏன்னா நம்ம அந்த சைட்லேருந்து அடிக்கும்போது தையல் ஏதாவது விட்டுருந்தது அப்படிங்கும்போது லைனிங் சைடு பார்த்து நீங்கள் தையலை கரெக்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ஜக்காலாம் நீங்கள் எல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தீங்க அப்படின்னா அந்த ஜக்காவையும் பார்த்து கரெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ அழகாக நம்ம போ வச்சுட்டோங்க. அந்த போக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் போ பிடிக்கிறதுக்கு மிஷினில் முடிஞ்சால் மிஷின்லேயே போ பிடிச்சிக்கலாங்க. இல்லை மிஷினில் வேண்டாம் அப்படின்னிங்கன்னா ஊசியை நீங்கள் நாலாக போட்டு பாசி வச்சு கட்டும்போதே அழகாக இந்த போ பிடிச்சிக்கலாம். மிஷினில் பிடிக்கும்போது கொஞ்சம் பார்த்து பிடிக்கணுங்க. ஏன் அப்படின்னா அது வந்து சுருக்கு பிடிச்சிரும். அதனால் பிகினர்ஸாக இருக்கிறீங்க, இந்த டைம் ஃபஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் இந்த பேட்டர்ன் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஊசிலேயே அழகாக போ வைக்கலாங்க. பால் வந்து கொஞ்சம் மேலே வைக்கிற பாசி வந்து கொஞ்சம் பெருசாக வைங்க, சின்னது வைக்கும்போது தெரியாது. அதனால் பெரிய பாசி இருக்கும் பார்த்தீங்களா, அது என்ன கலர் கான்ட்ராஸ்ட்டோ அந்த மாதிரி பாசி வாங்கி நீங்கள் வைங்க. இல்லை அப்படின்னா பெரிய ஸ்டோன் மாதிரியெல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கும், பட்டன்ஸ் மாதிரியெல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, அது கூட வைக்கும்போது இன்னுமே அழகாக இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த பேட்டர்ன் பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குங்க, தைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி பேட்டர்னை நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks friends.